மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சியான தரமான அப்டேட்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சத்துணவு மைய சமையல் உதவியாளர் நியமனத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து தமிழக அரசு வந்து நேற்று ஒரு முக்கியமான வந்து அரசாணை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்க போகிறோம். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லே ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எந்தெந்த மாவட்டத்தில் வந்து நம்ம வீடியோக்குள்ள பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது சத்துணவு மையங்களில் உள்ள 8997 சமையல் உதவியாளர் பணியிடங்களை வந்து நிரப்ப அனுமதி அளித்தும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4% இடஒதுக்கீடு செய்தும் தமிழக அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது குறித்து வந்து வெளியிடப்பட்ட அரசாணையில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் காலியாக உள்ள மொத்த சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கான 8997 பணியிடங்களை வந்து மாதம் 3000 வீதம் வந்து குப்பூதியத்தில் 2 ஆண்டுகள் வந்து தொகுப்பூதியத்திற்கும் பின் சிறப்பு காலமுறை ஊதியம் என வந்து நிரப்பிட அனுமதி அளிக்கப்படுகிறதுன்னு, மேலும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை நிபுணர் குழு வந்து பரிந்துரை அடிப்படையில் வந்து தகுதியான மாற்றுத்திறனாளிகள் இந்த பணிகளுக்காக தேர்வு செய்யப்படுவார். அந்த வகையில் சத்துணவு மையங்களில் சமையல் உதவியாளர் நியமனத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% வந்து இடஒதுக்கீடு செய்யப்படுகிறதுன்னு அந்த அரசாணையில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் சத்துணவு அமைப்பாளர்கள் சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கான 4% இடஒதுக்கீட்டின் மாற்றுத்திறனாளிகள் வழங்கி நிரப்பிட அரசாணை வந்து பிறப்பித்து நேற்று வந்து அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில் மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர்கள் வந்து முதல்வர் MK Stalin அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களும் இவர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் சங்கம் சார்பாக வந்து நன்றிகளை வந்து தெரிவிச்சிருக்காங்க மாற்றுத்திறனாளிகள். ஓகே என்பா, இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறதோட இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே என்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.